Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். அவர் தமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆண்டவர் உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய மன விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். நீங்க என்ன விரும்புகிறீங்களோ அது நடக்கும், அது காரியங்கள் கைகூடி வரும். அதுக்கு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம், அதை நீங்க நம்பணும், விசுவாசிக்கணும். ரெண்டாவது காரியம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு சொல்லப்படுகிற மிக முக்கியமான காரியத்தை நீங்க கவனிக்கும் பொழுது அவருக்கு பயந்து நடக்கணும். அவர் தெய்வம், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதுக்கு பயப்படணும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க இஷ்டத்துக்கு நீங்க விரும்புகிற செயல்களெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாருன்னு சொல்லலை நான். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். இது தவறுன்னு ஒரு காரியம் உங்களுக்கு தெரியும் பொழுது அந்த காரியத்தை விட்டு விலகிடுங்க. நீங்க நல்ல விஷயங்களை யோசிங்க, நல்ல விஷயத்தை பேசுங்க, நல்ல காரியங்களுக்காக முயற்சி பண்ணுங்க, 4 பேருக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி யோசிங்க. உங்களுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நாள் உங்களை குறைவாக வைக்க மாட்டார். தரித்திர நிலைமையில ஆண்டவர் வைக்க மாட்டார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு விருப்பம் இருக்கு. நல்ல முறையில படிக்கணும், நல்ல வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், இந்த பூமியில எல்லாருக்கும் முன்பாக உயர்ந்தவனாக இருக்கணும். இந்த ரெண்டு காரியங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிற அந்த நாமத்தின் மேல் நீங்க விசுவாசம் வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். அந்த நாமத்தினுடைய மேன்மை உங்களை விருப்பத்தை நிறைவேற்றும். ரெண்டாவது காரியத்தை உங்களுக்கு சொன்னேன், அவருக்கு பயப்படணும். எது தவறுன்னு தெரிஞ்சாலும் அதை விட்டு விலகிடுங்க. நீங்க நன்மை செய்ய பழகுங்க, நல்லதை பிடித்து கொள்ளுங்க. 4 பேருக்கு நன்மை செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஒரு நாளும் நீங்கள் குறைவ மாட்டீங்க. அவர் உமது மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருள்வார். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றப் போகிறார். இந்த ரெண்டு காரியத்தை தொடர்ந்து செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய மன விருப்பங்கள் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கட்டும். அவருடைய நாமத்திற்கு பயந்து நடக்கும்படியான அனுபவம் அவர்களுக்குள்ளே உண்டாயிருக்கட்டும். எந்த சூழ்நிலையும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து எல்லா காரியத்திலும் கவனமாய் நடக்கிற பிள்ளைகளுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.